Hi friends, good morning to all. U G T R B B R T twenty twenty four. So இதுக்கான சிவி லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அதுக்கான சிவி லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு எல்லாருமே அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சிவி லிஸ்ட் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த செகண்ட் சிவி லிஸ்ட்டில் செலக்ட் ஆகியிருக்கக்கூடிய ஆல் டீச்சர்ஸ்க்குமே VIYAS அகாடமியின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் அபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே அந்த ஃபஸ்ட்டு சிவி லிஸ்ட்டு விட்டது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்க அந்த ஒரு ஃபைவ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஸோ சிவி லிஸ்ட் வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டில் நமக்கு விட்டது சிவி லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ், பாட்னி, சுவாலஜி, ஜியாகிரஃபி வந்து விட்டுருந்தாங்க. இது கீழே பாருங்கள், சிவி ஷெடியூல் டூ அதில் மென்ஷன் பண்ணி விட்டுருக்காங்க. எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படின்னா Tamil, physics, chemistry, history, mathematics, minority. So இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுக்குமே ஸோ சிவி லிஸ்ட் வந்து செகண்ட் சிவி லிஸ்ட்டாக வந்து ஸோ பப்ளிஷ் ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இதில் என்னென்ன டேட்டில் வந்து அந்த இப்போ தமிழ் அப்படின்னா என்ன டேட்டில் சிவி லிஸ்ட் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க, எந்த இடத்துல கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸுமே ஸோ கொடுத்துக்கிறாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் thirty one five two thousand twenty four sorry twenty twenty ஃபோரில் வந்து அவங்க வந்து ஸோ கண்டக்ட் பண்ணுறாங்க. தென் என்ன அப்படின்னா thirty one one two so முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ த்ரீ டேஸில் வந்து இந்த தமிழ் அப்படி தமிழுக்கு வந்து சிவி லிஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எந்த ஸ்கூலில் வந்து எந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பிசிக்ஸும் thirty one five twenty twenty ஃபோர்லையும் then one six two thousand twenty ஃபோரில் அது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஹிஸ்ட்ரி ஒரு த்ரீ டேஸ் வந்து ஸோ கண்டக்ட் பண்ணுறாங்க சிவி லிஸ்ட்டாக முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் மைனாரிட்டியை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஒன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு thirty one five two thousand twenty ஃபோரில் வந்து ஸோ கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஸோ ஃபஸ்ட்டு சிவி லிஸ்ட்டில் வந்து அதுவும் thirty one thirty thirty one two days conduct பண்ணாங்க. இது மைனாரிட்டி மேத்தமெட்டிக்ஸும் தேர்ட்டி ஒனில் வந்து ஸோ சிவி லிஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுலேயும் ஸோ இந்த சிவி லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கலெக்ட் பண்ணி ஸோ உங்களோட என்ன பிளேஸில் வந்து சிவி லிஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு ஸோ சிவி லிஸ்ட்டு போங்க. இந்த சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆல் டீச்சர்ஸ்க்குமே மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எல்லாருமே இந்த சிவி லிஸ்ட்டில் சக்ஸஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கணும், கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும். ஸோ பேலன்ஸ் இருக்க சப்ஜெக்ட்டுக்கு வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இங்கிலீஷ்க்கு எப்போ வரும், ஒரு சில சப்ஜெக்டை மென்ஷன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் நம்மளும் சொல்லியிருந்தோம், பேலன்ஸ் இருக்க சப்ஜெக்ட்டுக்கு வந்து அடுத்தடுத்த நாளில் வந்து நமக்கு வந்து வந்துடும். ஸோ இங்கிலீஷ் அந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு வந்து டுடே வந்து ஸோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. ஏன்னா நம்ம வந்து சிவி லிஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனல் லிஸ்ட் வந்து யார் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஸோ கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு இருங்க. சிவி லிஸ்ட்டை வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள், கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கணும். ஸோ தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Okay friends, thank you.